நம் வீட்டில் தோட்டம் அமைக்க முடிவு செய்துவிட்டால் முதலில் நம் பகுதியில் நிலவும் தட்பவெப்பநிலை, மழை அளவு, பருவம் ஆகிய காரணிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக சென்னையில் நிலவும் வெப்பம், வீசும் உப்புக்காற்று, நீர் பற்றாக்குறை ஆகியவைகளை பொறுத்து வெப்பம் மற்றும் உப்புக்காற்றை தாங்கும் செடிகள் மற்றும் காய்கறிகள், தண்ணீர் குறைவாக தேவைப்படும் செடிகள் போன்றவற்றை மட்டுமே தேர்ந்தெடுத்து தோட்டம் அமைக்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க போகும் சென்னை பெசன்ட் நகர் திருமதி சௌமின் சீனிவாசன் அவர்களின் மாடி தோட்டத்தில் பல வகையான செடிகள் நம் கண்ணை கவரும் வண்ணம் வளர்ந்துள்ளன. இந்த செடிகள் குறித்த தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
எனக்கு ஒரு பேஷன் என்னென்னா, எந்த க்ரீனரி இருந்தாலும் it should give us some sort of ஆறுதல், நம்ம ஆத்மாவுக்கு ஆறுதலையாக இருக்கணும். கொஞ்சம் மனசு டென்ஷனாக இருந்தால் உடனே I will come here garden. ஒரு பூ பறிச்சா, ஒரு லீஃப் பார்த்தா உடனே எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும், ரொம்ப ஹாப்பினஸ். எந்த ஊட்டி, ஷிம்லா, கொடைக்கானல் போனாலும் I don't feel that happy. ஆனால் இங்கே இருந்த இந்த வெயிலில் இருந்தாலும் ஒரு சின்ன ரெண்டு பூ இருந்தாலே அதுலேயே திருப்தி, மனசு திருப்தி. நம்மளால் என்ன செய்ய முடியும் செஞ்சுருக்கோன்னா ஆத்ம திருப்தி, சந்திருப்தி வருது. போகன்வில்லா வந்து ஒரு ஆறு ஏழு வெரைட்டிஸ் இருக்குது. டுவார்ஃப் வெரைட்டி இருக்குது, சாதாரண வெரைட்டி. இது நிறைய கட்டிங் ப்ரூனிங் பண்ணினே இருக்கணும் ஒரு ஒரு மாதிரி ஷேப் கொண்டு வரதுக்காக. இந்த மாதிரி ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் பாலினேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாலினேஷன் இருந்தால் தான் நம்ம வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு நல்லா வளரும். அதுக்காக இது attracts butterflies, bees etcetera. Hibiscus இதெல்லாம் பாலினேஷனுக்கு very useful plants. Ficus benjamina இது வந்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷமாக வளர்ந்துட்டுருக்கேன் ஒரே பாட்டில். ஆன்டி பொல்யூஷன். இந்த இதே இதில் பீப்புள் அரச மரம்னு சொல்லுவாங்க. அரச மரம் டெரஸில் வச்சுக்க முடியாது நம்மளால். சின்னதாக வச்சுருக்கேன் நான் பொன்சாயா. ஆனால் இது மாதிரி வச்சா கூட சேம் ப்ராப்பர்ட்டிஸ். அது it removes carbon dioxide and gives us oxygen, always producing. It's very good for our environment. Hibiscus, this is again ornamental. இது வந்து எடீனியம் வெரைட்டிஸ் இருக்குது. செலோசியா நான் டிஸ்போசபிள் பிஸ்லேரி பாட்டில்ஸு வெளியே தூர போடக்கூடாது, ஏதாவது யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இது அஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன் நான் எம்டி பாட்டில்ஸில். ஹைபிஸ்கஸ்லேயே பல வெரைட்டிஸ் இருக்குது. டபுள், ட்ரிப்பிள், பஞ்ச முக்கி ஹைபிஸ்கஸ். இது வந்து ரெட்டு, ஸ்கார்லெட் ரெட்டு. இது வந்து rose pink single giant size. இதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ நம்ம பெஸ்ட்டு வராமல் ஆஃபிட்ஸ் வராமல் பார்த்துக்கணும். இது வந்து euphorbia milii. It's got lot of medicinal value. இந்த cactus both leaves are very good. They are used for asthmatics, concoction பண்ணி தருவாங்க. இது சைனீஸ் வைலட்ஸ், பியூட்டிஃபுல் சீசனலில் ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அகேன் ஒலியாண்டர், டுவார்ஃப் ஒலியாண்டர். நம்ம டெரஸ் கார்டனில் பெரிய பெரிய மரமாக வச்சுக்க முடியலன்னா இந்த மாதிரி டுவார்ஃப் ட்ரீஸ் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி டுவார்ஃபு, இந்த பாருங்க, பொமக்ரானட்ஸ் டுவார்ஃப் வெரைட்டி. இது வந்து டுவார்ஃப் சாத்துக்குடி, இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. சீசனில் மூணு சாத்துக்குடி வந்தது இந்த சின்ன பிளான்ட்லேயே. ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. சைஸ் சின்னதாகவே இருக்கும், ஆனால் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து டுவார்ஃப் போகன்வில்லா. இதெல்லாம் நான் பொன்சாய் மாதிரி ஆர்னமெண்டலாக வச்சுட்டுருக்கேன். டெரஸ் கார்டனில் இந்த மாதிரி தான் பண்ண முடியும், பெரிய பெரிய மரமாக வர வரத்துக்கு முடியாது. இது வந்து எடீனியம் தை சோக்கோன்னு சொல்லுவாங்க, எடீனியம் அரபிக்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஃபோலியேஜ் இல்லாமையே நிறைய ஷேப்பில் வரும். இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு எனக்கு வளர்றது. த்ரீ இயர்ஸ் ஓல்டு, மூணு வருஷத்தில் நல்ல ஃப்ளவரிங் வந்துடுச்சுன்னு கொஞ்சம் ரொம்ப ஆசையாக இருக்குது. அப்பப்போ வாட்டர் லில்லிஸ் வரும், இப்போது எதுவுமே ப்ளூமிங் கிடையாது. இது வந்து பர்பிள் முல்லை, இது கூட இப்போ தான் பட்ஸ் வருது. இது வந்து சைனீஸ் வயலட்ஸ், புஷி புஷியாக இருக்கும். இப்போ தான் நல்லா ப்ரூன் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது வந்து சைனீஸ் வயலட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெரிகேட்டடில் புஷி புஷியாக இருக்கும். பெரனியல் கட்டிங் அப்பப்போ கட்டிங் பண்ணிவிட்டு மல்டிப்ளை பண்ணணும். கலர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பாலினேஷனுக்கு இதெல்லாம் உதவி ஆகும். இதெல்லாம் varieties of adenium, grafted varieties. கோவக்காய் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நான் கட் பண்ணி ப்ரூன் பண்ணி வச்சுருக்கேன் டிசம்பரில். இதெல்லாம் வந்து யூஃபோபியா மில்லி. இது ரொம்ப மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இந்த கேக்டஸ் சக்குலன்ஸில். இது வந்து மேரிகோல்ட்ஸ். மேரிகோல்ட்ஸ்னால் பெஸ்ட்ஸ் இல்லாமல், மலேரியா வராமல், மஸ்கிட்டோஸ் இல்லாமல் வர்றதுக்கு இந்த லீஃபே வருது, ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த வாசனைக்கு தான் பெஸ்ட்ஸ் எல்லாம் ஓடி போயிடும் சொல்லுவாங்க. எல்லா வெஜிடபிள் கார்டன்ஸ்லேயும் இந்த மேரிகோல்டு இருக்குது. அப்புறம் இது நிறைய மெடிசினல் வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது இந்த கேக்டஸ் என்கிட்ட அப்படியே இருக்குது. ஃப்ளவர்ஸ் வரும் சம்மரில். இதெல்லாம் ஒரு மடகாஸ்கர் கேக்டஸ்ன்னு சொல்லுவாங்க, யூஃபோர்பியா வெக்வரி. இந்த ஃப்ளவர்ஸில் இதில் கூட நிறைய அந்த ரூட்லேயும் இந்த லீஃப்லேயும் நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால தான் நான் நிறைய வளர்த்துட்ருக்கேன். இந்த பைப்ஸ் எல்லாம் டிஸ்போஸ்டு.
சானிட்ரி பைப்ஸு, பிவிசி பைப்ஸு, அது எப்படியானாலும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கார்டனில் தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து ஸ்பேஸ் குறைவாக இருக்கும்போது வெர்டிக்கல் garden தான் பண்ண முடியும். கேக்டஸ் சக்குலன்ஸ் வச்சா நல்லா பொல்யூஷன் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு இது வச்சுருக்கேன் நான். இதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. பத்து நாளுக்கு ஒரு நாள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டா போகிறோம். ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் கொஞ்சம் மென்யூர் போட்டால் போகிறோம். Repotting once in two years பண்ணுவோம். இது இதெல்லாம் எடீனியம் பொன்சாய் ஒரு almost twenty years twenty one years old. இது வந்து ஃப்ளவரிங்கில் இருக்குது இப்போ கொஞ்சமாக. ஆர்கிட்ஸ் ஃப்ளவரிங் இல்லை. இந்த சக்கிலன்ட்ஸ் எல்லாமே only for making the air pollution free. மீதி எல்லாமே பாலினேஷன் எய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃப்ளவரிங் எல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே எப்போவுமே எனக்கு பீருக்கங்காய், பாவக்காய், இப்போ கூட பாவக்காய் இருக்குது. அந்த சைடில் க்ரீப்பர்ஸ் இருக்கும் ஷேட் கொடுக்கறதுக்கு. இது வந்து சான்சிவிரா. This is again இது ஒரு பொல்யூஷன் இறக்குறதுக்கு வச்ச பிளான்ட்டு இது. இது வந்து ஒரு சக்யுலண்ட் ஐவி. இதுவும் டு ரெடியூஸ் ஃபார்மலிடைட் பொல்யூஷன் இறக்குறதுக்கு வெரி குட் பிளான்ட். இதுக்கு பேர் வந்து சில்வர் சேஜ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே reduce pollution and they don't ரொம்ப தண்ணி யூஸ் பண்ண மாட்டாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும் இதுக்கு எல்லாத்துக்கும். இந்த சக்கிலன்ஸ் அண்ட் கேக்டஸ் வெர்டிக்கல் கார்டனால கொஞ்சம் ஐ ப்ளீஸிங்காக இருக்கும், நமக்கு சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் அட்மாஸ்ஃபியர் பொல்யூஷன் குறைக்கிறதுக்கும் இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச கார்னர் இதுதான். இது வந்து சக்கிலண்ட், இதுவும் நல்லா ஃப்ளவரிங்கில் இருக்குது இப்போது. இது கொஞ்சம் டிஃபிகல்ட் டு க்ரோ, பட் எவ்வளோ தண்ணி வச்சு ஊற்றுனா அவ்வளோ நல்லா ப்ளூமிங் வரும். இதெல்லாம் பழைய கிரில் எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நான் இன்னோவேட் பண்ணி பண்ணியிருக்கேன் கார்டனுக்காக. பழைய வீட்டில் இருந்த விண்டோ கிரில்ஸ் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த இது வந்து ப்ளூமேரியா, இப்போ இன்னும் ப்ளூமிங் வரல டைம். இது வந்து ஸ்பைடர் பிளான்ட். இது எல்லாமே ரொம்ப அட்மாஸ்ஃபியர் க்ளீனிங் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லுவேன் நான். இந்த ஆர்னமெண்டல்ஸ் தவிர வெஜிடபிள்ஸ் நிறைய இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன் நான். இதில் வந்து பிரிஞ்சால் இருக்குது. இந்த டபுள் பிரிஞ்சால், இது கருப்பாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் பெருசாகிடும், இப்போ தான் கட் பண்ணிட்டேன் நான். இது வந்து காலிஃப்ளவர், எங்கள் ஃப்ரெண்டு ஓஜிஎஃப் ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க சாப்ளிங், நல்லா அழகாக வந்துடுச்சு, எதுவுமே வேஸ்ட் ஆகாமல். இது கிரேப்ஸ். கிரேப்ஸ் ஒரு சின்ன சின்ன பஞ்சு தான் வந்தது எனக்கு. அது தெரியல என்ன இந்த கிளைமேட்டுக்கு சூட் ஆகலையே என்னமோ. புதினா வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் புதினா ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். புதினா இருக்கிறதுனால மஸ்கிட்டோஸ் குறையும், ஆண்ட்ஸ் குறையும், அந்த மாதிரி பெஸ்ட்ஸ் வராது அந்த ஸ்மெல்லுக்கு. இது வந்து ஸ்பினச், மேலேயே மூணு வெரைட்டி ஸ்பினச் இருக்குது. ஆமராந்த் ஸ்பினச்சு, மலபார் ஸ்பினச்சு அண்டு பாலக், பாலக்கீரைன்னு சொல்லுவோம். நிறைய கீழே கார்டனில் கூட வச்சுருக்கேன். இப்போ இன்னைக்கு தான் நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸ்பினச்சு. இது வந்து dragon fruit. Dragon fruit season is from June till September. September வரைக்கும் எனக்கு வாரம் வாரம் ஒரு ட்ராகன் ஃப்ரூட் வந்த மாதிரி இருந்துருச்சு. ரொம்ப இந்த கண்டெய்னர்லேயே, இதுவும் வேஸ்ட் கண்டெய்னர், வாட்டர் கண்டெய்னர் இதுலேயே வச்சுருக்கேன். அதனால கொஞ்சம் ஃப்ரூட் வந்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதுக்கு ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்ஸ். யாரும் மெட்ராஸ் சென்னையில் இது வச் வச்சுக்க வேண்டியது. டெரஸ் கார்டனில் ரொம்ப ஈஸி டு மெயின்டைன். இதுலேயே நான் ரெண்டு வருஷமாக வச்சுருக்கேன். ஒரு ஆல்மோஸ்ட் முப்பது நாற்பது ஃப்ரூட்ஸ் மாதிரி வந்துடுச்சு இந்த ட்ராகன் ஃப்ரூட்டில். இது வந்து ப்ளூமேரியா. சாமி பூஜைக்குன்னா ப்ளூமேரியா எல்லாமே பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த எல்லா ஆர்னமெண்டல்ஸ் இதெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். ஃபெப்ரவரி மார்ச் வந்தாலே இந்த செடியெல்லாம் நாய்ஸ் பொல்யூஷன் ரொம்ப கம்மி பண்ணுவோம். இதெல்லாம் ஹைபிஸ்கஸ், இதெல்லாம் சாலட் டொமேட்டோஸ். இப்போ கொஞ்சம் தான் நான் கட் பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது இப்போது. இது easy to grow. Fruit trees இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குது. பப்பையா அதெல்லாம் கீழே வச்சுருக்கேன் நான், பனானா, பப்பையா. இங்கே வந்து mainly flowering plants and vegetables. Gardenia பார்த்தாலே அது ப்ளூம் ஆனவுடனே நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஈவினிங் டைம் தான் ப்ளூம் ஆகுது. இது மாடியில் வந்து இந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் ஆர்னமெண்டல்ஸ் இருக்குது, பொன்சாய் பிளான்ட்ஸ். அப்புறம் கீழே வச்சுருக்கேன் நான் காம்போஸ்டிங் வச்சுருக்கேன், பயோகேஸ் வச்சுருக்கேன். அப்புறம் என்சைம்ஸ் பண்ணுறது, ஃப்ரூட் என்சைம், சிட்ரிக் என்சைம்ஸ் எல்லாம் பண்ணுறதெல்லாம் கீழே கிரவுண்டில் வச்சுருக்கேன் நான். பனானா பிளான்ட்டு, பப்பையா பிளான்ட்டு எல்லாம் கீழே இருக்குது. நான் வந்து காமிக்கிறேன். கிச்சனில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிச்சன் வெஜிடபிள் கார்பேஜ் இது எல்லாமே நான் காம்போஸ்ட் பண்ணுறது பாதி பயோகேஸ் யூனிட்டுக்கு போடுவோம். இது போட்டால் தண்ணி ஊற்றிட்டா, கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றிட்டா ஈவினிங்குள்ளே கேஸ் வரும். இப்போது கேஸ் காலி ஆயிடுச்சு, இது மேலே வந்துடும். அது செக்யூரிட்டி குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஃப்ரூட் வேஸ்ட்டு, லெமன்ஸ் வேஸ்ட்டெல்லாம் என்சைம் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. இது பிளான்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். நிறைய பொட்டாஷ், ஃபாஸ்பரஸ் எல்லாம் கொடுக்குறது பிளான்ட்ஸு. நல்லா செடிகள் எல்லாம் வெஜிடபிள்ஸ் வரணுன்னாக்கா இது போட்டால் தான் பூக்கள் கூட நல்லா பூக்கும். இது வந்து நான் bathroom cleaning, floor cleaning, kitchen cleaning எல்லாம் யூஸ் பண்ணுவோம். வெசல் கிளீனிங், சிட்ரிக் என்சைம்னு சொல்லுவோம். இதுக்கு த்ரீ மந்த்ஸ் ஆகும் அது ரெடி ஆகிறதுக்கு. இது பயோகேஸ் தவிர எனக்கு காம்போஸ்டிங் தனியாக இருக்குது. காம்போஸ்டிங் இருக்கிறதுனால அது எல்லாமே அந்த வாட்டர் லெஷட்டுன்னு சொல்லுவாங்க. அது நான் பா பிளான்ட்ஸுக்கு போ போட்டு விட்டால் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள். இது வந்து பீட்டல் லீஃப், வெத்தலை.
வெத்தலையும் முள்ளையும் பக்கத்து பில்டிங் மேலே வரல இந்த செடி வளருது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் இது this is very good for cancer properties. Chemical pollution இருக்கிற இடத்துல இது நம்ம பெயிண்ட்ஸ் போட்டால் அந்த எல்லா கெமிக்கல்ஸ் வரும். அது காம்பவுண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக வீட்டு லீஃப் க்ரோ பண்ணால் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நான் ஸ்பிரச் பல வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இங்கே வந்து கீரை இருக்குது. இந்த பப்பாளி செடி இப்போதான் எடுத்துட்ட பெரிய மரம், சின்னதாக வளர்த்துருக்கேன் சீடு போட்டு. இது இன்னொரு சிக்ஸ் எயிட் மந்த்ஸ்க்குள்ளே காய்க்கு வரும். இது insulin plants, diabetes reduce sugar, blood sugar levels குறைக்கிறதுக்கு இது டெய்லி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னுட்டு வச்சேன். நான் யூஸ் பண்ணேன் ஒரு ஆறு மாதத்துக்கு. எனக்கு ரொம்ப சுகர் லெவலே ரொம்ப குறவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டுருக்கேன். லெமன் காம்போஸ்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இது காம்போஸ்ட்டு, இந்த காம்போஸ்ட்டு இதில் டெய்லி வெஜிடபிள் காம்போஸ்ட் எல்லாம் போட்டு மேலே வேப்பிலை, வேப்ப மிக்ஸு எல்லாம் போட்டு ரெடி ஆகிடும். கருவேப்பிலை செடி இது பத்து வருஷமாக இருக்குது என்கிட்ட. கருவேப்பிலை செடி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்பப்போ கருவேப்பிலை பவுடர் பண்ணுவேன் நான் ரைஸில் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இந்த வாழை மரம், வாழை மரம் பாருங்கள், எனக்கு வருஷத்துக்கு ரெண்டு வாழை கிளை கிடைக்கும். இப்போ தான் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. அது இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி பார்த்தாலே திருப்தியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். இது பார்த்தாலே ரொம்ப ஹோப் இருக்கும், இன்னும் மேலே வரப்போகுது. அதனால gardening வச்சாலே நமக்கு ஒரு லைஃப்பில் ஒரு ஆப்டிமிசம் வருது. நம்ம செடி வளர்த்துறதை பார்த்தானே. இப்போ இப்போ இது பாருங்கள், இந்த ஃபைக்கஸ் எனக்கிட்ட ஒரு இருபது வருஷமாக இருக்குது. யாரும் நினைக்க மாட்டாங்க. இதே பாட்டில் பன்னெண்டு வருஷமாக இருக்குது. அதுக்கு முன்ன இந்த கேக்டஸ் இதெல்லாம் ஜஸ்ட் ரெடியூஸ் பொல்யூஷன். இது மாதிரி இன்னும் வளர்ந்துட்டு இருந்தால் ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு. garden எவ்வளோ நமக்கு இடம் இருக்குதா அந்த அட்ஜஸ்ட் பண்ணி நாலு செடிகள் வச்சாலே போகிறோம், நமக்கு ஆத்மாவுக்கு ஒரு ஆறுதலையாக இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸு ப்ரொடியூஸ் பண்ணான்னு இல்லை, நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டைம் இருக்குது அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மனசுக்கு சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும். That is basic health. That is I believe in nature cure is that keep may do things which make you happy. அதுவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிடும் நினச்சிட்ருக்கேன். எல்லாருக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக. ஏன்னா கார்டனாலே ரெண்டு செடி வச்சாலும் திருப்தியாக வச்சுருக்கணும். டெரஸில் டெரஸில் இருந்தால் டெரஸில் வச்சுக்கலாம், முடியலைன்னா பால்கனியில் வச்சுக்கலாம். garden இருந்தால் ரொம்ப நல்லது. Thank you.
வணக்கம், நான் செந்தில்குமார், கொண்டிஸ்ரீப்பட்டி, நாமக்கல். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து இங்கே படித்து ப இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பல்வேறு பொறுப்புகளில் முப்பத்தெட்டு வருடமாக பணிபுரிந்து இப்போ ரிட்டையர் ஆகி விவசாயம் பார்த்து கொண்டுள்ளேன். சிறிய வயதிலிருந்தே விவசாயத்தை பற்றி ஓரளவுக்கு அனுபவமும் உண்டு, ஈர்ப்பும் உண்டு. அதே மாதிரி நான் பணி அதனால தான் நான் பணிபுரிந்த வங்கியில் விவசாயிகளுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அத்தனையும் நாங்கள் செய்து கொடுத்தோம். நான் கரூர் பக்கத்திலே ஒரு புதிதாக ஆரம்பித்த ஒரு வங்கியில் மேலாளராக பணிபுரிந்தேன் முதல் டைமாக. அப்பொழுது அந்த கிராமத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் வங்கி, எங்கள் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எப்பொழுதுமே விவசாயிகளுக்கு ரொம்ப ஆர்வமாக எல்லாவற்றையும் செஞ்சு உதவி செய்வார்கள். அதன்படி அங்கே வந்து விவசாயிகளுக்கு மாட்டு மாடுகள் வாங்குவதற்கும் ஆடுகள் வாங்குவதற்கும் பயிர்க்கடன் செய்வதற்கும் எல்லாவற்றையும் வசதி செய்து கொடுத்தோம். விவசாய மக்கள் பேரளவுக்கு முன்னேறி வந்தார்கள். விவசாயத்தில் விவசாயம் மட்டும் செய்தால் போதாது, அவர்களுக்கு அடி கூட விவசாயத்துடன் மாடுகளோ ஆடுகளோ கோழிகள் இது மாதிரிலாம் வளர்த்தி வந்தால்தான் அவங்க வந்து லாபம் ஈழ ஈட முடியும். இது மட்டும் இல்லை, பயிருக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அது வந்து தக்க சமயத்தில் பாதுகாப்பு கொடுக்கும். ஆடு மாடு கோழி எல்லாவற்றுக்கும் இப்பொழுது இன்சூரன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி வரணும். விவசாயிகள் வங்கிகளை அவருடைய பண உதவிக்காக அணுகும்போது அவர்களுக்கு தேவையானவற்றை சரியாக சொல்ல வேண்டும். தோட்டத்தில் என்ன பயிர் செய்ய போகிறார்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். குறு சிறு பயிர்கள்னால் சிறு விவசாயிகள் வந்து குறைந்த அளவு நிலம் இருக்கும். அதில் செய்யக்கூடிய பயிர்கள் மூன்று மாதத்தில் அறுவடை பண்ணக்கூடியதாக இருக்கும். சில பேர் வந்து நிறைய நிலம் இருக்கிற இடத்துல பெரிய பண பயிர்கள், அதாவது மரப்பயிர்கள் அந்த மாதிரி வளர்த்துவோம். தென்னை, மா இந்த மாதிரி. சில இடத்துல வந்து முந்திரி, தேக்கு போன்ற பயிர்கள் இது பண்ணுவாங்க. எந்த பயிர்கள் வைத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி காப்பீட்டு திட்டம் என்ன நிறைய இருக்கின்றது. அந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா பயிர்களுக்கும் காப்பீட்டு பண்ணிக்கொள்வது நல்லது. ஏனென்றால் இயற்கையுடைய எதிர்பார்க்காத நட நட நடைபெறுவதால் அதனால் பயிர்கள் அழிந்து போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதுக்கு வந்து நம்ம இப்போ இன்சூரன்ஸ் பண்ணி காப்பீட்டு திட்டத்தை கரெக்டாக பயன்படுத்தி கொண்டால் எல்லாவற்றிலும் நல்லபடியாக இருக்கும். அவர்களுக்கு எந்த வித கஷ்டமும் இல்லாமல், கடன் லாஸ் இல்லாமல், கடன் கட்ட முடியாமல் தடுமாற வேண்டியது இல்லை. நான் என்னுடைய அனுபவத்தை கொண்டு நான் கூறுவது என்னவென்றால், விவசாயிகள் அனைவரும் வெவ்வேறு விதமான பயிர் எல்லாம் செய்து வந்தாலும் எல்லாரும் வங்கியில் கடன் பெற்று அந்தந்த காலகட்டத்தில் கரெக்ட் சரியாக திருப்பி கட்டி வந்தால் கடன் பெறுவது ஈஸி எளி எளிதாக இருக்கும். பெரிய பெரிய கோழிப்பண்ணை முதலாளிகள் கூட கரெக்டான டைமில் கட்டி திருப்பி வாங்கிட்டு இருக்காங்க. அதேபோல் மாட்டுப் பண்ணைகளும் வைத்து பார்த்தார்கள் என்றால் நன்றாக முக்கிய டெவலப் பண்ணி வரலாம். இப்போ எங்கள் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எப்படி விவசாயிகளுக்கு வந்து உதவி செய்வதில் ரொம்ப முன்னோடி வங்கியாக இருக்குதோ அதேமாதிரி மற்ற வங்கிகளும் அது மாதிரி செய்து வருகிறார்கள். அதை பூரா விவசாயிகள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வசதிகளை பயன்படுத்தி கொள்வதால் அவருடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். என்ன பயிர் வேண்டுமானாலும் அவங்க வைத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லாத்துக்கும் முக்கியமானது வங்கியிலே சொல்வார்கள், காப்பீட்டு திட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும், அது முக்கியம். கடன் வாங்கிறது சரியாக திருப்பி கட்டி வர வேண்டும். அப்போ ரெகுலராக அவங்க வந்து திருப்பி திருப்பி கடன் வாங்கிக்கலாம், நல்லபடியாக விட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ மாட்டு பண்ணை எப்பொழுதும் மாடுகள் வாங்கும் பொழுது வங்கி மேலாளர் இன்சூ கம்பெனியில் கா காப்பீட்டு கம்பெனியிலேருந்து அவர்களை கூப்பிட்டு வந்து மாட்டோட காதில் டேக் அடித்து அதனுடைய அடையாள அட்டையெல்லாம் கொடுத்து விடுவார்கள். ஸோ மாட்டுக்கு ஏதோ ஒன்று பாதிப்பு ஏற்பட்டால், இறந்து போனாலோ அந்த இன்சூரன்ஸ் பணம் அவங்களுக்கு கிடைத்துவிடும், அவங்க வந்து வாங்கிக்கலாம். அரசாங்கத்திலும் அவங்களுக்கு சப்சிடி கிடைக்கும். மாட்டு பண்ணை வைத்து மாடு வாங்குறவர்களெல்லாம் அதை வந்து அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் நல்லபடியாக அவங்க வந்து முன்னேறி வரலாம். மாடு வைத்திருப்பவர்கள் அந்த ஊரிலே உள்ள சொசைட்டியில் பால் சொசைட்டி இருக்கும், அதிலே பால்களை விற்று விற்பனை செய்து அதன் மூலம் அவனுடைய ஈல்டு நன்றாக செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு விவசாயியும் தங்கள் குடியிருப்புக்கு அருகில் உள்ள வங்கியில் ஒரு கணக்கு ஒன்று ஓப்பன் திறந்து கொள்ள வேண்டும். அந்த கணக்கில் தன்னுடைய விவசாயத்திலிருந்து வருகின்ற வருமானமோ மற்ற செலவு கணக்கு எதுவுமே அதிலிருந்து நடைமுறை கொண்டு வரணும். இப்போ விவசாயத்தில் வந்து செலவுகளுக்கு உரம் வாங்குவாங்க, வேலையாட்கள் கூலி கொடுப்போம், இதெல்லாம் வந்து பேங்க்லேருந்து எடுத்து கொடுத்தா, அதெல்லாம் பேங்க்கில் லோன் வாங்கிட்டா அதுலேருந்து எடுத்து கொடுத்து எல்லா செலவுகளை மீட்டு செஞ்சுக்கலாம், சரி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வர வருமானத்தை, உதாரணம் சோளப்பயிர் வச்சுருக்காங்க, சோளம் மூணு மாதத்தில் வந்துடுதுன்னா அதில் வர வருமானத்தை பேங்க்கில் வங்கியில் போட்டுக்கலாம், அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கொடுக்கலாம். மாடு வைத்திருக்கிறார்கள், மாடுகளிலிருந்து வர பால் விற்று வர பணத்தையும் வங்கி கணக்கில் போட்டு, ஸோ வங்கியோடு நெருங்கிய தொடர்பு வைத்து கொண்டால் அவர்களுக்கு வங்கியில் ஒரு எந்த விதமான வசதிகளும் அவர்களுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்வார்கள். அப்போ அந்த கணக்கு புத்தகத்தை கொண்டு காமிச்சாவே அந்த வங்கி மேலாளர் அவங்களுக்கு என்ன வசதி செஞ்சு தருமோ செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ சிறு விவசாயி பெரு விவசாயி மாறலாம். இன்கேஸ் அவருக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தை எதாவது வாங்கலாம்னு நினச்சா அதுக்கு கூட உதவி செய்வார்கள், அதுக்கான கடன்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்பொழுது வந்து கணக்கு ஒன்று ஆரம்பத்தில் வைத்திருந்தால் எத்தனை வருட காலமாக பக்கத்தில் வைத்திருக்கிறார்கள், கணக்கு வைத்திருக்காங்க, அதில் எப்படி டிரான்சாக்ஷன் எப்படிலாம் கணக்கு நடத்தியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அதன்படி கடன் கொடுப்பார்கள். அதனால் இது வந்து வங்கியுடன், அதாவது ஒரு ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷனுங்கிறது வங்கிகள் தான் அதிகமாக இருக்கும். வங்கிகள் வந்து விவசாயிகளோட நெருங்கிய தொடர்பு கொள்வார்கள். அதனால் இவங்க வந்து இவங்களுக்கு வேணுங்கிற வசதிகள் எல்லாம் கிடைக்க வேண்டும். ஏன்னா பணம் தான் முக்கியம். பணம் இருந்தால்தான் எல்லா வசதிகளுக்கும் முன்னேற முடியும். அப்போ அவங்க வந்து வங்கியோட தொடர்பு வைத்து கொண்டால் எல்லா விதமான கடன்களும் அவங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீண்ட கால பயிராக இருந்தால் ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருடம் அதுக்கு தகுந்த மாதிரி கடனை உருவாக்கலாம். உதாரணம் தென்னை மரம் அதனோட ஈல்டு வந்து ஒரு நா மூணு வருஷம் கழிச்சு வரும், நாலு வருஷம் கழிச்சுன்னா அது ஒரு நீண்ட கால கடனாக பெற்றுக்கொள்ளலாம். சில பேர் வந்து தீவன பயிர்களை இது உருவாக்குவார்கள். அதை வந்து அதனுடைய ஈல்டு எடுத்து தீவனம், புதான கோழி பண்ணைக்கான தீவனங்களை அரைக்கிறதுக்கு மக்காச்சோளம் உபயோகப்படும். அந்த மக்காச்சோளத்தை விவசாயம் பண்ணுபவர்கள் அந்த மக்காச்சோளத்தை அவங்களுக்கு விற்று அவங்க வந்து பணம் வாங்கிக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயத்துக்கு தேவையான டிராக்டர் இதுக்கு எல்லாமே கடன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதி எல்லாமே வங்கி மேலாளரிடம் நெருங்கிய தொடர்பு வைத்துக்கொள்ளணும். அப்போ நெருங்கிய தொடர்பு வைத்துக்கொள்ளணும் என்ன பண்ணணும், அவங்க கொஞ்சம் அடிக்கடி வங்கிக்கு செல்ல மாதிரி இருக்கணும். அப்போ தான் அவங்களோட ஒரு தொடர்பு ஏற்படும். மேலாளர் கவனித்து கொண்டிருந்தாலே அவருக்கு அவரே கூப்பிட்டு வச்சு பேசுகிற அளவுக்கு இருக்கும். தோட்டத்தில் வருகின்ற வருமானம் அத்தனையுமே வங்கி மூலமாக, அதே மாதிரி செலவினங்களையும் வங்கி மூலமாக கொடுத்து பழக்கப்படுத்தினால் நல்லாக நல்ல முன்னேற்றங்களுக்கான வேண்டிய வசதிகள் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயிகளும் வந்து மேலாளர்கிட்டம் எதையும் ஃப்ரீயாக பேசணும், எந்த இதுவும் ஹெசிடேட் பண்ண வேண்டியதில்லை. எல்லா டைப்பான வசதிகளும் செய்வதற்கு தான் வங்கிகள் இருக்கிறது. அதுவும் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வங்கியிலும் விவசாய ஆஃபீஸர் அலுவலர்னு சொல்லி ஒருத்தர் தனியாக நியமித்து அவங்க வந்து இடமே தேடி சென்று என்ன உதவி வேணாலும் செய்ய செய்வார்கள். அந்த மாதிரி வசதிகள் இருக்கிறதுனால நீங்கள் எல்லா வங்கி கிளையும் அணுகலாம். எல்லா வங்கி கிளையிலும் எந்த பக்கத்தில் இருக்குதோ அதில் வந்து கணக்கு ஒரு புத்தக கணக்கு ஆரம்பித்து அதில் வந்து டிரான்சாக்ஷன் நடத்தி பணம் வச்சு நடத்தி போட்டுக்கிட்டு இருந்தால் நல்லபடியாக இருக்கும். அங்கேயே பணம் அதிகமாக இருந்தால் டெபாசிட் பண்ணலாம். இது வங்கிக்கும் உபயோகம், உங்களுக்கும் உபயோகம். இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நல்லபடியாக எல்லா வங்கிகளும் செய்து வருகின்றன.